வணக்கம் மக்களே. இனிமே இவங்க ரெண்டு பேரும் டீமுக்கு தேவையில்லை அப்படின்னு முடிவு எடுத்திருக்காரா rohit sharma. ஏன் என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, தென்னாப்பிரிக்காக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில இந்தியா இன்னிங்ஸ் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. வேர்ல்டு கப் தோல்விக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா rohit sharma south Africa டெஸ்ட்ல தான் விளையாடுறாரு. அப்படி இருக்கும்போது இந்த தோல்வி அவரை ரொம்பவே கோபப்படுத்திருக்கு. இந்த டெஸ்ட் போட்டியில ஷமிக்கு காயம் ஏற்பட்டதுனால அவரு விளையாடல. அவருக்கு பதிலா பாத்தீங்கன்னா பிரசித் கிருஷ்ணாவை எடுத்தாங்க. பும்ரா, சிராஜ், ஷர்துல், பிரசித் கிருஷ்ணா இவங்களை வச்சு தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தலாம் அப்படின்னு rohit sharma ஒரு பிளான் பண்ணாரு. ஆனா அந்த பிளான் சொதப்பிடுச்சுங்க. முதல் டெஸ்ட்லயே பாத்தீங்கன்னா பும்ராவை தவிர மத்த பவுலர்ஸ் சொதப்புனதுனால இந்தியா படு தோல்வியை சந்திச்சாங்க. குறிப்பா பிரசித் கிருஷ்ணாவும் ஷர்துல் தாக்கூரும் முப்பத்தி ஒன்பது ஓவருக்கு நூத்தி தொண்ணூத்தி நாலு ரன்களை வாரி வழங்கியிருக்காங்க. அஸ்வின், பும்ரா மட்டும்தான் ஓவருக்கு மூணு ரன்களுக்கும் கம்மியா கொடுத்திருப்பாங்க. இந்த நிலையில தான் இப்போ ரோஹித் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, டீம்ல வாய்ப்பு கொடுத்தா அதை நல்லா யூஸ் பண்ணி நன்றியோட ஆடி டீமுக்கு வெற்றியை தேடி தரணும் அப்படின்னு கோபமா பேசியிருக்காரு. இப்போ ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில பிரசித்க்கு பதிலா ஆவேஷ் கான ஆட வைக்கலாம் அப்படின்ற முடிவு எடுத்திருக்காரா rohit sharma. இவங்க ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு ரெண்டாவது டெஸ்ட் போட்டிக்கு போனா கண்டிப்பா நம்ம தோல்வியை தான் சந்திப்போம் அப்படின்னு ஓடிஐ மற்றும் டி டுவெண்ட்டி போட்டிகள்ல ரொம்பவே சிறப்பா விளையாண்ட ஆவேஷ் கான பிரசித் கிருஷ்ணாக்கு பதிலா ஆட வைக்கலாம் அப்படின்ற முடிவு எடுத்திருக்காரு rohit sharma. நன்றி, வணக்கம்.